ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2017வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 11ஆம் பத்தின் 6ஆம் திருமொழியினுடைய முதல் பாசுரம் மை நின்ற என்று தொடங்கக்கூடிய பாசுரம். அந்த பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்கலாம். அனைத்து உலகங்களையும் பிரளய ஆபத்திலிருந்து பாதுகாத்த எம்பெருமானையே சரணடையும்படியாக உலகத்தவருக்கு உபதேசிக்கிறார் ஆழ்வார், பரோபதேசமாக செய்கிறார் இந்த திருமொழியிலே. இந்த பாசுரத்தில் உலகத்தை பிரளயத்திலிருந்து எம்பெருமான் உய்வித்தமையை சொல்லி, எப்படி அவன் உய்வித்தான் என்பதை சொல்லி உலகிற்கு உபதேசம் செய்கிறார். ஊழிக்காலத்தில் வயிற்றில் வைத்து காத்த எம்பெருமானே புகழடையத்தக்கவன், அப்படிப்பட்ட அண்டாதிபதியையே ஏத்தி வணங்கி உய்வீர்கள் என்கிறார். பாசுரத்தை பார்க்கலாம். மை நின்ற கருங்கடல்வாய் உலகு இன்றி வானவரும் யாமும் எல்லாம், மை நின்ற கருங்கடல்வாய் உலகு இன்றி வானவரும் யாமும் எல்லாம், நெய் நின்ற சக்கரத்தன் திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது ஓரீர், நெய் நின்ற சக்கரத்தன் திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது ஓரீர், என் நன்றி செய்தாரா ஏதிலோர் தெய்வத்தை ஏத்துகின்றீர், என் நன்றி செய்தாரா ஏதிலோர் தெய்வத்தை ஏத்துகின்றீர், செய் நன்றி குன்றேல்மின் தொண்டர்கள் அண்டனையே ஏத்தீர்களே, செய் நன்றி குன்றேல்மின் தொண்டர்கள் அண்டனையே ஏத்தீர்களே என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே. ஓரீர் என்பதை ஓர்தல் என்றால் ஆராய்ந்து அறிதல் என்று பொருள். ஓரீர் என்றால் முன்னிலை பன்மை, எதிர்மறை வினைமுற்று. பலருக்கும் அனைவருக்கும் சொல்கிறார், உலகத்தவருக்கு சொல்கிறார், ஆராய்ந்து பாருங்கள் ஓரீர் என்று. அண்டன் அந்த சர்வேஸ்வரன், எல்லாவற்றுக்கும் எல்லா தெய்வங்களுக்கும் இறைவன் சர்வேஸ்வரன், அவனை ஏத்துங்கள் என்று சொல்லக்கூடிய பாடல் என்று. இந்த பாசுரத்திற்கான பதவுரை பார்க்கலாம். தொண்டர்கள், தொண்டர்களே, அடியார்களே, மை நின்ற கருங்கடல்வாய், மை போன்ற கருத்த நிறம், கருமை நிலை பெற்ற கரிய கடலினிடத்திலே, அந்த பிரளய கடலிடத்திலே, உலகின்றி உலகம் ஒன்றும் இல்லாமல் மூழ்கி போக அந்த காலத்திலே, வானவரும் யாமும் எல்லாம், தேவர்களும் மனிதர்களும் ஏனைய காரிய பொருள்களும் எல்லாம், உலகத்தில் இருக்கிற அத்தனை பொருள்களும், மலை, கடல், ஆறுகள் அனைத்தும், அகிரணி பொருள்கள், உயிர் வாழ் பொருள்கள், தேவர்கள், முனிவர்கள், மனிதர்களா, இப்படி எல்லாம் உலகத்தில் இருக்கிற அவ்வளவு ஏழு ஏழு உலகங்களும் நீ நின்ற சக்கரத்தன் திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது ஓரீர். நெய் பூசிய சக்கரத்தை உடைய எம்பெருமான், எதற்கு அவன் நெய் பூசிய சக்கரத்தை வைத்திருக்கிறான்? அவன் அடியார்களை காப்பதற்காக, அடியார்களுடைய விரோதிகளை அழிப்பதற்காக வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட நெய் பூசிய சக்கரத்தை உடைய எம்பெருமானுடைய திருவயிற்றிலே அந்த ஊழி வெள்ளம் தீரும்படி அளவுக்கும் அடங்கியிருந்த செய்தியை அறிய மாட்டீர்களோ? நெய் நின்ற சக்கரத்தன் திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது ஓரீர். என்னன்றி செய்தாரா ஏதிலோர் தெய்வத்தை ஏத்துகின்றீர். பகைவர்களான தாமச தெய்வங்களை என்ன அவர்கள் என்ன உதவி செய்தார்கள் உங்களுக்கு என்று எண்ணிக்கொண்டு புகழ்கின்றீர்கள். ஏதிலோர் தெய்வத்தை ஏத்துகின்றீர். என்னன்றி செய்தாரா ஏதிலோர் தெய்வத்தை ஏத்துகின்றீர். செய் நன்றி குன்றேல்மின், செய்த நன்றியை மறவாதீர்கள். உங்களை வயிற்றிலே வைத்து காத்தானே அந்த பிரளய ஆபத்து வரும்போது அதனை மறவாதீர்கள். செய் நன்றி குன்றேல்மின் அண்டனையே ஏத்தீர்கள். எம்பெருமானையே வழிபடுங்கள், அந்த சர்வேஸ்வரனையே வழிபடுங்கள் என்பது இந்த பாசுரத்தினுடைய பதவுரை. இதற்கு திரண்ட பொருள் என்ன? தகுதியற்ற இடத்திலே தொண்டுபட்டிருப்பவர்களே, அதாவது தாமச தெய்வங்களுக்கு தொண்டுபட்டிருப்பவர்களே, மை போன்ற கருமை நிறமுள்ள பிரளய கடலில் உலகம் ஒன்றுமில்லாமல் மூழ்கி போக அந்த காலத்தில் தேவர்களும் மனிதர்களான நாமும் ஆகிய எல்லா பொருள்களும் நெய் தடவப்பட்டுள்ள சக்கரத்தை உடையவனான அந்த எம்பெருமானுடைய திருவயிற்றில் வெகுகாலம் அடங்கி கிடந்தோம் அல்லவா? அப்படி வெகுகாலம் அடங்கி கிடந்தமையை நீங்கள் அறியவில்லையே. பகைவர்களான தாமச தெய்வங்களை அவர்கள் என்ன உதவி செய்தவர்களாக கருதி துதிக்கின்றீர்கள்? எம்பெருமான் செய்த நன்றியை மறக்காதீர்கள், அந்த எம்பெருமானையே துதியுங்கள் என்கிறார். தேவர்கள் மனிதர்கள் முதலான ஒன்றையுமே ஒருவரையுமே உலகில் காண முடியாதபடி அனைத்தையும் கபளீகரம் செய்த மகா பிரளய வெள்ளம் வந்த காலத்திலே, பறந்து வந்த காலத்திலே, அருளார் திருச்சக்கரத்தால் அகல் விசும்பும் நிலனும் இருளார் வினைகடச் செங்கோல் நடாவுதீர் என்று நம்மாழ்வார் திருவிருத்தத்திலே சொன்னபடி அடியார்களை காப்பதற்காகவே இருக்கக்கூடிய திருவாழி ஆழ்வானை உடையவனான அந்த சக்கரத்தாழ்வான் அடியார்களை காப்பதற்காகவே இருக்கிறான். அருள் ஆர் திருச்சக்கரத்தால், அருள் செய்யக்கூடிய அருள் நிறைந்த தன்னுடைய திருச்சக்கரத்தால் அகல் விசும்பும் நிலனும் இருளார் வினைகட செங்கோல் நடா உதீர் என்று எம்பெருமானை சொன்னார் அல்லவா? அப்படி அடியார்களை காப்பதற்காக இருக்கக்கூடிய திருவாழி ஆழ்வானை, அந்த சக்கரத்தாழ்வானை கையிலே உடையவனான எம்பெருமானுடைய திருவயிற்றிலே அனைத்து பொருள்களும் அடங்கியிருந்து காக்கப்பெற்ற விஷயத்தை அந்தோ அறிவார் யாரும் இல்லையோ? பாவிகாள், நீங்கள் அறிய மாட்டீர்களா என்று கேட்கிறார். மிகப்பெரிய அந்த ஆபத்தில் இருந்து காப்பாற்றி அருளின மகா உபகாரகனான எம்பெருமான் இருக்கும் போது அவனை பணிந்து போற்றுதலே பிராப்தமாய், அவனை பணிந்து போற்றுதலே நமக்கு கடமையாய் இருக்க, அதனை செய்யாமல் விரோதிகளான தாமசர்கள் கொண்டாடுகிற தெய்வங்களை ஏத்துகிறீர்களே. ஏன் விரோதிகள் என்று சொல்கிறார் என்று பின்னர் பார்க்கலாம். அப்படிப்பட்ட தாமச தெய்வங்களை ஏத்துகின்றீர்களே என்று கேள்வி கேட்கிறார். அந்த பெருமானது திருவயிற்றிலே நம்மோடு கூட கிடந்து காக்கப்பெற்ற அந்த தெய்வங்களை, அந்த சமயத்துல அந்த தெய்வங்களும் நம்மோடு கூடவே அந்த எம்பெருமானுடைய திருவயிற்றில், இந்த பிரளய நேரத்திலே எம்பெருமானுடைய திருவயிற்றிலே உள்ளேதான் இருந்தது. அப்படி நம்மை போலவே அந்த தெய்வங்களும் காக்கப்பட்டன. அப்படி இருக்க அந்த தெய்வங்களை நீங்கள் ஏத்துவதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? அந்த தெய்வங்களிடத்தில் நீங்கள் என்ன உபகாரம் பெற்றீர்கள், என்ன கண்டீர்கள் மேன்மையை என்று கேட்கிறார். பேருதவி செய்த பெருமானை விட்டுவிட்டு ஓர் உதவியும் செய்யாத ஏதிலோர் தெய்வத்தை ஏத்துதல், அதாவது பகைவர், ஏதிலோர் என்றால் பகைவர்கள் என்று பொருள். பகைவர்களான தெய்வத்தை ஏத்துதல் உங்களுடைய நன்றியுடைமைக்கு சேராதே. நன்றி மறப்பவர் நாயினும் கேடாவார் என்றது உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றால் உபய விபூதிநாதனான எம்பெருமானையே ஏத்தி வணங்க பாருங்கள் என்கிறார். வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையனுடைய இந்த பாசுரத்திற்கான உரையினை பார்க்கலாம். மை நின்ற கருங்கடல்வாய், மை மாறாமல் இருப்பது போல கருமையாக காட்சியளிக்கும் அந்த கடலிலே, அந்த பிரளய கடலிலே உலகு இன்றி உலகம் எதுவும் மிஞ்சாமல் மூழ்கி போக வானவரும் யாமும் எல்லாம் நெய் நின்ற சக்கரத்தன் திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்து தனது அடியார்களாகிய செல்வம் அழிகிறதே என்று அதனை அழியாமல் பாதுகாப்பதற்கு கூர்மையாக்கி நெய்தடவிய திருவாளியை சக்கரத்தை உடையவனுடைய திருவயிற்றிலே நெடுங்காலம் கிடந்த செய்தியை வானவரும் யாமும் எல்லாம் நெய் நின்ற சக்கரத்தன் திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது ஓரீர் அறியமாட்டீர்களா? 10 மாதம் சுமந்ததற்காக தாய் என்று அன்பு பாராட்டுகிறீர்கள்.
இந்நன்றி செய்தாரா ஏதிலோர் தெய்வத்தை ஏத்துகின்றீர். உதவி செய்தது ஒரு புகம் இருக்க, தான் வழிபட வேண்டிய தெய்வத்தை பற்றி புகழடைய வேண்டாமா? தாம் வழிபட வேண்டிய தெய்வத்தை பற்றி புகழடைய வேண்டாமா? ஏதிலோர் பகைவர்கள். ஏன் பகைவர்கள்? சத்துவ குணத்திற்கு தாமச குணம் பகை. எம்பெருமான் சத்துவ குணமுடையவன், மற்ற தெய்வங்கள் தாமச குணமுடையவர்கள். எனவே சத்துவ குணத்துக்கு தாமச குணம் பகை என்றதுனாலே தாமசருடைய தெய்வத்தை பகைவர்களுடைய தெய்வம் என்ற கருத்தில் ஏதிலோர் தெய்வம் என்கிறார் என்று வியாக்கியான சக்கரவர்த்தி நயமாக உரையருளுகிறார். செய் நன்றி குன்றேல் மின், செய்த நன்றி மறக்காமல் உள்ளத்திலே கொள்ளுங்கள். செய் நன்றி மறக்காதீர்கள். மை நின்ற கருங்கடல், அதாவது மை போன்ற கருநிறமுடைய கடல் என்றும் சொல்லலாம். கருத்து கொண்டு உலகை அழிக்க முற்பட்ட கடல் என்றும் இரண்டு வகையாக பொருள் செய்யலாம் என்று வியாக்கியான சக்கரவர்த்தி நயம் கூட்டுகிறார். வாய் என்பது காலதேவனுடைய வாய் என்பது போல கடலின் வாயில் உலகம் புகுந்து அழிந்ததனை குறிப்பிடுகிறார். வானவரும் யாமும் எல்லாம் நம்மால் புகழடையப்பட்ட தேவர்களும் புகழடைகின்ற நாமும் மற்றுமுள்ள பொருள்களும் என்னன்றி செய்தாரா? தேவர்களுக்கு ஏதேனும் நன்மை செய்தாலும் கூட அதனால் திருப்தி அடையாமல் அட்டது இருக்க சுட்டது தருவாய், சமைக்கப்பட்டது உணவு இருக்க சுடப்பட்ட தலைக்கருவை கரியை தருக என்னும் தேவர்களை புகழடையப் போகிறீரா? இங்கே சிவபெருமான் ஒரு தன் அடியாரை சோதிப்பதற்காக அட்டது இருக்க சுட்டது தருவாய் என்று கேட்ட, தலைக்கறி தருவாயாக என்று கேட்டது போல அப்படிப்பட்ட தேவர்களை புகழடைய போகிறீரா? மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்தியஜேயம் கதஞ்சனக என்று ராமாயணத்திலே யுத்தகாண்டத்திலே சொல்லுவார் வால்மீகி முனிவர். மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்ரஜேயம் கதஞ்சன, நண்பன் என்ற எண்ணத்தோடு வந்தவனை, மித்ரபாவேன சம்பிராப்தம் நண்பன் என்ற எண்ணத்தோடு வந்தவனை நத்தியஜேயம் கதஞ்சன ஒரு காலும் கைவிட மாட்டேன். பொய்யே என்றாலும் நண்பன் என்று சொல்லிக்கொண்டு என்னை நோக்கி ஓரடி எடுத்து வைத்து வந்தவனை கைவிட்டால் நான் உயிரே வாழமாட்டேன் என்று சொன்ன ராமபிரானை, என்று சொன்ன எம்பெருமானை புகழடையப் போகிறீர்களா? ஏதிலோர் தெய்வத்தை தமோகுணம் நிரம்பியிருப்பவராகையாலே எம்பெருமானுக்கு உடல் என்று கொள்ளப்படும் வழிபடத்தகாதவர்கள் ஏதிலோர் தெய்வங்கள். தொண்டர்கள் உரிமையில்லாத பொருள்களிலே வழிபாடு செய்து வாழ ஆசைப்பட்ட நீங்கள் தொண்டர்கள் அண்டனையே ஏத்தீர்களே, எம்பெருமானையே வழிபட முயலுங்கள்.
என்று உபதேசம் செய்கிறார் திருமங்கையாழ்வார். அண்டம் என்பது லீலா விபூதி, நித்திய விபூதி எனப்படும் இந்த உலகம் பரமபதம் இரண்டுக்கும் பெயர் அண்டம். மொத்தமாக அவனை அண்டாதிபதி என்று, அண்டாதிபதியே என்று எம்பெருமானை அழைப்பது வழக்கம். அப்படி அந்த இரண்டுக்கும் நாதனான எம்பெருமானை சர்வேசனையே சர்வேஸ்வரனையே புகழடைந்து ஏத்துங்கள் என்று உபதேசிக்கிறார் இந்த பாசுரத்திலே. அற்புதமான பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். மை நின்ற கருங்கடல்வாய் உலகு இன்றி வானவரும் யாமும் எல்லாம் நெய் நின்ற சக்கரத்தன் திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது ஓரீர் என்னன்றி செய்தாரா ஏதிலோர் தெய்வத்தை ஏத்துகின்றீர் செய்நன்றி குன்றேல்மின் தொண்டர்கள் அண்டனையே ஏத்தீர்களே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்ட முக்கிய அடியார் சிஎம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.